இன்றைய வேத வசனம் எரேமியா பதினைந்து பதினொன்று. தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்ப்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு அனுதினமும் வந்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஒரு நிமிடம் நன்றி செலுத்துங்கள். இப்பொழுது நீங்கள் நன்றி செலுத்தும் போது அவர் உங்களோடு இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இன்றைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு இக்கட்டான நிலைமையில் நெருக்கடியின் மத்தியில் இருப்பீர்களேயானால், இல்லை உங்கள் வேளையில் நெருக்கடிகள், குடும்பங்களுக்குள்ளாக நெருக்கடிகள், வசிக்கிற இடத்தில் நெருக்கடிகள், உறவுகளுக்குள்ளாக நெருக்கடிகள், சொத்து விபரீதமான நெருக்கடிகள், ஒருவேளை தீங்கு காலமாக நோயினால் பாதிக்கப்பட்டு, சரீர உறுப்புகளால் பாதிக்கப்பட்டு, தோல் வியாதினால் பாதிக்கப்பட்டு, உங்கள் மேல் பொறாமை கொண்டு உங்களுக்கு எதிராய் மந்திரம் ஏவி பில்லிசூனியன்கள் போன்றவற்றையால் தீங்கை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தால், கர்த்தர் இன்று உங்களோடு பேசுகிறார். அவர் உங்களுக்காக உங்களுக்கு எதிராக கிரியை செய்கிறவர்களுக்கு எதிர்ப்பட்டு அவர்களை முறியடிப்பேன், இல்லாமல் போக செய்வேன், உனக்கு உதவி செய்வேன் என்று மெய்யாகவே சொல்கிறேன் என்கிறார். எனக்கன்பானவர்களே, யாக்கோபுக்கு, மோசேக்கு, தாவீதுக்கு உதவி செய்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கு செய்வார். எல்லாவற்றையும் அவர் கையில் ஒப்புக் கொடுத்து விடுங்கள், அவர் பார்த்துக் கொள்வார். நாமே இதை பார்த்துக் கொள்வோம், நம்மால் இது முடியும் என்று நினைப்பீர்களேயானால் அது தோல்வியில் முடியும். கர்த்தரை நம்பி இருங்கள், அவரை சார்ந்து இருங்கள். நிச்சயம் அவர் உங்கள் இக்கட்டின் நேரத்திலும் தீங்கு காலத்தின் மத்தியிலும் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, இக்கட்டின் காலத்திலும் தீங்கின் காலத்திலும் எங்களுக்கு உதவி செய்பவரே நன்றி. எங்களுடைய நிலைமையை நீர் நன்றாய் அறிந்திருக்கிறீர். எங்கள் சத்துருக்களுக்கு நீர் எதிர்ப்பட்டு எங்களுக்கு உதவி செய்யும். இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக.
வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவீனங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.